பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு உடற்பயிற்சியின் அவசியத்தை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான சைக்கிள் போட்டி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தூத்துக்குடி மாவட்ட பிரிவு சார்பில் அன்றாட வாழ்வில் உடல் தகுதியை பேணுவது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும், உடல் தகுதி கலாச்சாரத்தை இளைஞர்களிடையே புகுத்தும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட சைக்கிள் போட்டி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கு முன்பு தொடங்கிய இந்த சைக்கிள் போட்டியை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சைக்கிள் போட்டியில் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் 13 வயதிற்கு உட்பட்டோர் பிரிவு, 13 வயதிற்கு மேற்பட்டோர் பிரிவு, 15 வயதுக்கு மேற்பட்டோர் பிரிவுகளில் மாணவர்களுக்கு சைக்கிள் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், மாவட்ட விளையாட்டு அலுவலர் அந்தோணி அதிர்ஷ்டராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
13 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான சைக்கிள் போட்டிகளை ரயில்வே கேட் வரை சென்று திரும்ப வேண்டும். ஆரஞ்சு கலர் டோக்கன் பெற்று திரும்ப வேண்டும். அதைத் தொடர்ந்து 17 வயதுக்குட்பட்ட மாணவியர் பிரிவு, 17 வயதுக்குட்பட்ட மாணவர் பிரிவில் தற்போது போட்டிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அண்டர் 17 பாய்ஸ் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழகம் எங்கும் தற்பொழுது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பாக.
அம்மா. நாலுமா?
நம்பர் சொல்லுமா.
அம்மா, 1263மா. முன்னாடி போ, முன்னாடி போ. அம்மா, 1569.
1569. 13, 13 boys, 13 boys, girls 15.
Bell பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.